கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தவெக துவங்கப்பட்டது. அக்கட்சிக்கு மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் மட்டும் இருந்தனர். பல மாவட்டங்களில் மாவட்ட செயலர்கள் நியமிக்கப்படாமல் உள்ளது. அதேபோல் மாநில நிர்வாகத்திலும் பல்வேறு பதவிகள் இன்னும் நிரப்பப்படாமல் இருந்தன. இந்நிலையில் கட்சி துவங்கி ஓராண்டு நெருங்கும் நிலையில் தவெக மாவட்ட செயலர்கள் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள அக்கட்சி தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாக வசதியை கருத்தில் கொண்டு கட்சி பணிகளை துரிதமாக மேற்கொள்ள கட்சியானது அமைப்பு ரீதியாக சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கி 120 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 19 கழக மாவட்டங்களுக்கு கழக விதிகளின்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதியதாக பொறுப்பேற்கும் நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நிர்வாகிகளுக்கு கழகத் தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார். Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் முழுவதுமே கனிம வளங்கள் கொள்ளை போவது தொடர்கதை ஆகியுள்ளது. திமுகவின் ஆசையுடன் கரூர் கேங், புதுக்கோட்டை கேங் என இரு கும்பல்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்களை கடத்தி கேரளாவுக்கு விற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையுமே அழித்துவிட்டுதான் ஓய்வார்கள் என்பது போல அவர்கள் நடவடிக்கை இருக்கிறது. கனிம வள கொள்ளையை பற்றி புகார் அளித்து வீடு திரும்பும் முன் கொள்ளையர்களுக்கே புகாரை கசிய விட்டு சமூக ஆர்வலர்களின் உயிரை பறிக்கும் வகையில் ஒரு காட்டாட்சியை நடத்தி வருகிறது இந்த பேரழிவு மாடல் திமுக அரசு. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தோல்வி உறுதி என்பதை அறிந்து தேர்தலின் போது பணத்தை வாரி இறைக்க முடிவு செய்திருக்கும் திமுக அதற்காக பொதுமக்களையும் கனிம வள கொள்ளையை எதிர்ப்பவர்களையும் அச்சுறுத்தி மிரட்டி கொலையும் செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் இந்த கொள்ளை கும்பலின் வசூலை தான் நம்பியிருக்கிறது என்பது கனிம வள கொள்ளையை திமுக அரசு கண்டும் காணாமல் இருப்பதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது. வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்த பேரழிவு மாடல் திமுக ஆட்சியின் கனிம வள கொள்ளையர்கள் மீதும் அதற்கு உடந்தையாக இருக்கும் திமுகவினர் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு கனிம வள கொள்ளை மூலம் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் அத்தனை சொத்துக்களும் மீட்கப்படும். இவ்வாறு அந்த அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணைந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது, திமுக என்பது நேற்று முளைத்த காளான் அல்ல. திமுக என்பது ஆட்சிக்கு வர வேண்டும், பதவியில் அமர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு தொண்டு ஆற்ற வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம், துவங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அடுத்த ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சிலர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எந்த கட்சி தலைவர் என்று பெயர் சொல்ல விரும்பவில்லை. அதற்கு காரணம், நான் அவர்களுக்கு எல்லாம் அடையாளம் காட்ட தயாராக இல்லை. இதுதான் உண்மை. அவர்களின் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அந்த கட்சியோட பெயரை சொல்ல விரும்பவில்லை என கூறினார். நேற்று முன்தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பு ஒன்றை நாளை வெளியிடுகிறேன் என்று பதிவிட்டிருந்தார். இதனால் மு.க. ஸ்டாலின் என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்தது. இந்த நிலையில் இரும்பின் தொன்மை என்ற புத்தகத்தை வெளியிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பு காலம் தொடங்கி இருக்கிறது. 5300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவியிருக்கிறோம். இது தமிழ்நாட்டிற்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் நிலத்திற்கும் பெருமை என்று பெருமிதம் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி SM Subramaniam கருத்து தெரிவித்துள்ளார். அதில் இரும்பு காலத்தின் முன்னோடி தமிழ் நிலப்பரப்பு என்று பெருமை கொள்ளும் அதே நேரத்தில் ஊழலையும் ஒழிக்க வேண்டும். ஊழலை இரும்பு கரம் கொண்டு ஒழித்து காட்டினால் தமிழ்நாடு ஊழலை ஒழிப்பதிலும் முன்னோடி மாநிலமாக இருக்கும். அதனையும் செய்யுங்கள் என்று தெரிவித்துள்ளார். திருச்சி சரக டிஐஜியாக பணியாற்றும் வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சில ஆண்டுகளாக மோதல் இருந்து வருகிறது. இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் IPS அதிகாரிகள் மாநாட்டில் பேசிய வருண்குமார் நாம் தமிழர் கட்சியின் மீது திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை கூறினார். தன்னையும் தன் மனைவி குழந்தைகளை பற்றி அவதூறு செய்வதாகவும் படங்களை மார்பிங் செய்து சமூக வலைதளத்தில் பதிவிடுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வருண்குமாருக்கு எதிராக கடுமையாக பேசி வந்தார். இதனையடுத்து சீமானிடம் ரூபாய் 2 கோடி நஷ்டஈடு கேட்டு திருச்சி 4வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட முறையில் வருண்குமார் வழக்கு தொடர்ந்தார். இதனை நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. இவ்வாறு இரு தரப்பினரிடையே நாளுக்கு நாள் மோதல் வலுத்த நிலையில் வருண்குமார் இன்று பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில் கூறியுள்ளதாவது: கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசின திரள்நிதி திருடிய உனக்கே இவ்வளவு திமிரு என்றால் உழைத்து படித்து முன்னேறியவர்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். இவ்வாறு அதில் வருண்குமார் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த பதிவிற்கு நெட்டிசன்கள் வருண்குமாருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் சீமானுக்கு ஆதரவாகவும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இருவரையும் ஈவேரா பற்றி எழுதி வைத்து படிக்காமல் பேச சொல்லுங்கள் என்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கோவையில் அவர் நிருபர்களின் கேள்விகளுக்கு பதில் அளித்துள்ளார். அதில் திமுகவில் சேர்ந்த யாராவது ஒருவரை ஈவேராவை பற்றி பேச சொல்லுங்கள். முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இருவரையும் ஈவேரா பற்றி எழுதி வைத்து படிக்காமல் பொதுத்தளத்தில் பேச சொல்லுங்கள். இந்த தலைவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? பொதுத்தளத்தில் பிரபாகரனை பற்றி பேசி நான் ஓட்டு கேட்கிறேன். நீங்கள் ஈவேராவை பற்றி பேசி ஓட்டு கேளுங்கள். யார் பெரிய ஆள் என்று தெரிந்துவிடும். ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ் சமூகத்துக்கு விடிவு என பேசினார். திருப்பரங்குன்றம் முழுவதும் முருகப்பெருமானுக்கு தான் சொந்தம் என இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறினார். திருப்பரங்குன்றம் முழுவதும் முருகப்பெருமானுக்கு தான் சொந்தம். சுல்தான் ஆட்சியில் அடக்கம் செய்ததை வைத்துக் கொண்டு SDPI உள்ளிட்ட அமைப்புகள் மத கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்படுகின்றனர். அமைச்சர் சேகர் பாபு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் கருத்து தெரிவித்திருக்க வேண்டும். தமிழகத்தில் பசுமாட்டையும் அந்தணர்களையும் பாதுகாக்க அரண் போல் நிற்போம். திமுகவில் இருக்கும் இந்துக்கள் யோசிக்க வேண்டும். இரும்பு காலத்திற்கு முன்பே எங்கள் முருகப்பெருமான் வந்துவிட்டார். வள்ளலாரையும் வள்ளுவரையும் திமுக ஆக்கிரமிக்க நினைக்கிறது. பிப்ரவரி 6, 7, 8 ஆகிய தேதிகளில் கும்பமேளாவிற்கு இந்து மக்கள் கட்சி சார்பில் செல்ல இருக்கிறோம். திண்டுக்கல் மலைக்கோட்டையில் வழிபாடு நடத்த தொழில் துறை அனுமதி தர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.